Hello guys, welcome back to my channel copy paste. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு முத முதல்ல காவடி எடுத்த ஒருத்தர், இவரை அசுரகுல தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அசுரகுல தலைவன் அப்படின்னு சொல்லப்படுற இடும்பன் அவர்களுடைய கோயிலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த இடும்பன் மலை கோயிலுக்கு நம்ம எப்படி வரணும், எங்கேருந்து வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் இதுதான். இப்போ நமக்கு பின்னாடி இருக்குல்ல, இதுதான் Palani malai murugan Kovil. ஸோ நீங்கள் இடும்பன் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, பழனி வந்துட்டீங்கன்னா Palani malai murugan கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடும்பன் மலை கோயில் இருக்குது. இந்த இடும்பன் மலை கோயிலுக்கு வர பாதைகள் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் ரொம்பவே செங்குத்தாக இருக்கும். இப்போ நம்ம பழனி மலை ஏறுறோம் அப்படின்னா ஒரு பக்கம் யானை நடைபாதையாகவும் இன்னொரு பக்கம் செங்குத்தான பாதைகளாகவும் இருக்கும். ஸோ நம்ம கஷ்டமாக இருக்கிறவங்க யானை நடைபாதை வழியாகவும் மற்றவங்க செங்குத்தான பாதை வழியாகவும் ஏறிடலாம். பட் இங்கே இருக்க இடும்பன் மலை கோயில் அந்த ஆப்ஷன்லாம் கிடையாது, செங்குத்தான பாதைகளாக தான் இருக்கும். ஸோ இந்த செங்குத்தான பாதைகள் தான் கடந்து தான் நம்ம மேலே ஏறி வரணும். எப்போவுமே சொல்லுவாங்க, நம்ம பழனிமலை முருகன் கோயில் வரணும்னா இடும்பன் மலை கோயில் ஏறிட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம பழனிமலை முருகன் கோயில் வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாதைகள் செங்குத்தாக இருக்கிறதுனால, படிக்கட்டுகள் செங்குத்தாக இருக்கிறதுனால எல்லாராலுமே இடும்பன் மலை கோயில் ஏற முடியுமான்னு கேட்டால் முடியாது தான். ஸோ அப்படி இடும்பன் மலை கோயில் செங்குத்தான பாதையும் கடந்து நான் ஏறி வருவோன்றவங்களுக்கு ஓகே. அப்படி முடியாது அப்படின்றவங்களுக்கு நம்ம பழனிமலை மலை அடிவாரம் ஏற ஸ்டார்ட் ஆகும் போதே அங்கே இடும்பன் கோயில் இருக்கும். ஸோ அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து பழனிமலை ஏறி முருகனை தரிசிக்கலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம இடும்பன் மலை கோயிலுக்கு எப்படி வந்தோம், அந்த செங்குத்தான பாதைகள் படிக்கட்டில் நம்ம எவ்வளோ சிரமப்பட்டு ஏறி வந்தோம், ஆனால் அவ்வளோ சிரமப்பட்டு நம்ம ஏறி வந்துட்டதுக்கப்புறம் இடும்பன் மலை கோயிலில் இடும்பனை பார்த்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பிளஸ்டாக ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம பழனி பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சுங்க. இங்கே பஸ் ஸ்டாண்டில் குதிரை வண்டியை பார்த்ததும் இடும்பன் மலைக்கு நம்ம குதிரை வண்டியில் தான்டா போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை பார்த்தீங்களா, இந்த குதிரை வண்டியில் தாங்க நம்ம இப்போ ட்ராவல் பண்ணி போக போகிறோம். நம்முடைய பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வண்டி எடுத்ததுமே யாராவது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். எப்படின்னா, எனக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பஸ்ஸில் போனாலே ஜாலியாக இருக்கும். இப்போ பழனி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே குதிரை வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னு ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நம்ம குதிரை வண்டியில் போகும்போது நம்மள ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்த்தாங்களா, நம்மளும் மற்றவங்களை ஆச்சரியமாக பார்க்குறது, அது இந்த ரூட்டில் குதிரை வண்டியில் போகிறதெல்லாம் ஒரு செம்மையான ஃபீலிங், சூப்பராக இருந்துச்சு. பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்த உடனே நமக்கு Palani malai murugan Kovil தெரிய ஆரம்பிச்சிருதுங்க. இதை பார்த்தீங்களா, நமக்கு நேராக தெரியுது பாருங்க, இதுதான் Palani malai murugan Kovil. முருகா முருகா முருகா. இங்கே ரெண்டு ரோடு பிரியுது பார்த்தீங்களா. இதில் வலது பக்கமாக போனால் திருஆவினன்குடி போயிட்டு அப்படியே Palani malai murugan Kovil போய் சாமி தரிசனம் பார்க்கலாங்க. இடது பக்கம் போனோம் அப்படின்னா இடும்பன் மலை கோயிலுக்கு போகலாம். நாம அப்போது இடும்பன் மலை கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். Palani malai murugan Kovil போகிறதுக்கு முன்னாடி இடும்பன் மலை கோயிலுக்கு போயிட்டு இடும்பனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பழனிமலை முருகனை கும்பிட்டாதாங்க பழனிமலை முருகன் கோயிலுக்கு வந்ததுக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்க, அதை நான் அப்புறமா சொல்கிறேன்.
ஒரு பத்து நிமிஷம் சூப்பரான குதிரை வண்டி பயணத்துக்கு அப்புறமா நம்ம இடும்பன் மலை கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. அதோ தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடும்பன் மலை கோயிலுக்கு தாங்க இப்போ நம்ம போக போகிறோம். இதுதான் இடும்பன் மலை கோயில் நுழைவாயில். இங்கே இருந்து தாங்க நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இடும்பன் மலை கோயில் எவ்வளோ நேரம் திறந்துருக்கும், உச்சிக்கால பூஜை எப்போ நடத்துவாங்க அப்படின்ற எல்லா தகவல்களையுமே இந்த ஒரு போர்டில் வச்சுருக்காங்க பாருங்களேன். இப்போ நம்ம மலை ஏற ஆரம்பிச்சாச்சு மக்களே. மேலே மண்டபம் கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது மாதிரி இடும்பன் மலை ஏறும் போது நிறைய மண்டபங்கள் இருக்குது. ஸோ நம்ம மதிய நேரம் ஏறினாலுமே நம்ம அங்கங்கே அந்த மண்டபங்களில் நிழலில் ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறலாங்க. இங்கே இடும்பன் மலைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே ஏறிட்டு இருந்தாங்க. சரி நானும் ரெஸ்ட் எடுக்காமல் ஏறிடலாம் அப்படின்னு ஏறிக்கிட்டே இருந்தேங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் படி ஏறினதுக்கு அப்புறமே டயர்ட் ஆயிடுச்சு. நமக்கு டயர்ட் ஆகும் போதெல்லாமே நாம் நிற்கிற இடத்துல இருந்து அப்படியே இந்த மலையை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்து ரசிச்சுட்டு மறுபடியும் உடம்புல ஒரு தனி எனர்ஜி வந்துட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதை பார்த்துட்டு மறுபடியும் இங்கே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோ தெரியுது பார்த்தீங்களா, அந்த மண்டபத்தெலாம் போய் நிற்கணும் அப்படின்னு ஏற ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். காய்ஸ், இங்கே இடும்பன் மலைக்கு ஏறும்போது படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே செங்குத்தாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களால் அவ்வளோ சீக்கிரம் ஏற முடியாது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு மனசில் ஒரு முடிவோட நம்ம இடும்பன் மலை ஏறிட்டு தான்ப்பா பழனி மலை ஏறுறோம் அப்படின்னு நினச்சிட்டு மனசில் ஒரு தெம்பை வளர்த்துக்கிட்டு ஏறின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீ இடும்பன் மலை ஏறிடுவீங்க. என்னடா மலை தானடா ரொம்ப ஈஸியாக ஏறிடலாமே அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா படி எல்லாமே செங்குத்தாக இருக்கும். பழனி மலை ஏறினீங்கன்னா ஒரு பக்கம் செங்குத்து பாதையும் ஒரு பக்கம் யானை பாதை அப்படின்ற மாதிரி போகும். பட் இடும்பன் மலையில் இந்த யானை பாதைன்ற ஆப்ஷன்லாம் கிடையாது, வெறும் செங்குத்தான பாதை தான். நான் அந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, இடும்பன் மலை கோயிலுக்கு போயிட்டு இடும்பனை தரிசிச்சு தான் பழனிமலை முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா, பொதிகை மலையில் அகத்தியருக்கு சீடர்களாக இருந்தவங்க தான் இடும்பனும் இடும்பியும். இடும்பனுக்கு முருகன் மேலே பக்தி அதிகமாகி அகத்தியர்கிட்ட போயிட்டு எனக்கு முருகன் தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்காரு. அப்போது அகத்தியர் என்ன சொன்னார்னா, இடும்பன் கிட்ட கைலாயத்தில் சிவகிரி சக்திகிரி அப்படின்ற ரெண்டு மலைகள் இருக்கு, அந்த மலைகளை நீ பொதிகை மலைக்கு எடுத்துட்டு வா, உனக்கு முருக தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இடும்பனும் இடும்பையும் கைலாய மலைக்கு போயிட்டு சிவனை வேண்டிக்கிட்டு தராசு போன்ற ஒரு அமைப்புல சிவகிரி மலையையும் சக்திகிரி மலையையும் எடுத்துட்டு பொதிகை மலையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும் போது திருஆவினன்குடி கிட்ட வந்ததும் ரொம்ப களைப்பாகி ரெண்டு மலைகளையும் இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் மலைகளை இடும்பனை அவர் தூக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அப்போ அவரால் தூக்க முடியல. அப்போ என்னன்னு பார்த்தோன்னா, சிவகிரி மலையில ஒரு சிறுவன் விளையாண்டுட்டு இருக்கிறத அவர் பார்க்குறாரு. அந்த சிறுவன் கிட்ட நீ இறங்கி போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த சிறுவன் நான் இறங்க மாட்டேன், இது என்னோட மலை அப்படின்னு சொல்லவும் இடும்பன் என்னடா அந்த பையன் எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் கிட்ட போர் புரிய போயிருக்காரு. அப்போ அந்த சிறுவன் தன் கையில இருந்த சிறிய குச்சியால இடும்பனை அடிக்கிறாரு.
இதை தெரிஞ்சுக்கிட்ட இடும்பி இடும்பனை வீழ்த்துற அளவு சக்தி உள்ளவர் முருகர் தான், அதனால அந்த மலையில விளையாடிட்டு இருந்த அந்த ஒரு சிறுவன் முருகன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் கிட்ட போயிட்டு நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு இடும்பனுக்கு உயிர் தர சொல்லி கேட்குறாங்க. முருகனும் இடும்பனுக்கு உயிர் கொடுத்துட்றாரு. உயிர் பெற்று எழுந்து வர இடும்பன் முருகனை வணங்கிட்டு நடந்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்கிறாரு. முருகனும் நீ எனக்காக தான் இந்த ரெண்டு மலைகளை எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு மனம் குளிர்ந்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இடும்பன் என்ன மாதிரியே காவடி எடுத்துட்டு உங்களை பார்க்க வர பக்தர்கள் என்ன வரம் கேட்டாலும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. முருகனும் சரின்னு சொல்லிட்டு நீ தான் இந்த மலைகளின் காவலாளி, அதனால இங்க வர பக்தர்கள் முதல்ல ஒன்னை வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் பழனிமலை முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா முதல்ல இடும்பன் மலை கோயிலுக்கு போயிட்டு இடும்பனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா பழனிமலை முருகன் கோயிலில் போய் முருகனை தரிசிச்சாதான் நம்ம பழனிமலை வர்றதுக்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இடும்பன் அவர்கள் எடுத்துட்டு வந்த ரெண்டு மலைகளில் இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சக்திகிரி மலை, இதில் முருகன் இருக்கிறது சிவகிரி மலை. நம்ம இவ்வளோ தூரம் மலையில வந்ததுக்கு அப்புறமும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்தப்போ கோயில் கேட்டு மூடி இருந்தாங்க. என்னடா இது இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை பார்க்க முடியலன்னு நினச்சி வருத்தமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கீழே இறங்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா கோயில் சன்னதி ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு
அப்படியே கோயிலேருந்து கிளம்பிட்டேங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்ததுக்கு சாமியை பார்க்க முடியலன்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் சூப்பரான வேறு வேறு வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட ஃபாலோ பண்ணிட்டுருங்க. அப்போ தான் என் கூட சேர்ந்து உங்களால் ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். ஓகே, see you, bye மக்களே.